வந்த வேலையை பார்ப்போம் அந்த மாதிரி நினச்சிட்டு முதல்ல இந்த பதினெட்டு ஜாதியின மக்கள்கிட்ட இருக்கிற கலியை அழிப்போம், தர்மயுகத்தை இவங்களுக்கு படைப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முதல்ல இவங்களுக்கு போதிக்கிறாரு. எந்த மாதிரியா போதிக்கிறாருன்னா, துவையல் தவசு அப்படிங்கிற ஒரு இதை உருவாக்குறாரு. அதுல இந்த பதினெட்டு ஜாதியின மக்கள்ல எழுநூறு குடும்பத்தை தேர்வு செய்கிறாரு. பதினெட்டு ஜாதியின மக்கள்லையுமே வந்து அரசர்கள் காலத்துல எப்படி இருந்தாங்கன்னா, மீனை உண்டு மாமிசத்தை உண்பவர்கள் வந்து தாழ்ந்த ஜாதியாகவும், மாட்டுக்கறியை தின்பவர்கள் அடிமட்ட தாழ்ந்த ஜாதியாகவும் கொண்டு இருந்தாங்க. இந்த தாழ்ந்த ஜாதியினர் அரசர்கள் போற பாதையிலிருந்து ஆறடி தள்ளி நிக்கணும். இதே இந்த மாட்டுக்கறி தின்னக்கூடிய ரொம்ப தாழ்ந்த ஜாதியின மக்கள் வந்து ஒன்பது அடி தள்ளி நின்று பேசணும். இந்த மாதிரி இதை தான் வச்சிருந்தாங்க. அதே சமயம் இவர் வந்து எழுநூறு குடும்பத்தை தேர்ந்தெடுத்து வாகைப்படிங்கிற வாகைப்பதிங்கிற ஒரு தாங்கல்ல வச்சு முதல்ல துவையல் தவச ஆரம்பிக்கிறாரு. இதுல வந்து என்ன பண்ணோம்னா, எல்லாரும் மாமிசம் சாப்பிட்டவங்க இங்க வந்து அசைவம் எடுக்கக்கூடாது. உச்சி ஒரு வேளை ச அன்னம் உண்ணணும், மூன்று வேளை குளிக்கணும், பதம் விடணும். பதம் விடுறது வந்து ஒரே கிணத்துல பதம் விடணும், அந்த பதத்தை எடுத்து குடிக்கணும். நீ பெரியவன் நான் பெரியவன்கிற அகந்தை இருக்கக்கூடாது. தொட்டு நாமம் சாத்தணும். அரசர்களுக்கு நிகரா நம்மளும் கிரீட பவுஸ் அணியணும், தலைப்பாகை அணியணும், எல்லாரும் ஒரு நிரப்பா இருக்கணும்னு சொல்லி ஓதி உணவருந்தணும். இந்த அமைப்பு எல்லாத்தையுமே வந்து ஐயா ஆரம்பிச்சு விட்டது இந்த துவையல் தவசுல தான். இதுல ஒரு சில மக்கள் வந்து கடைபிடிச்சு இருக்கிறாங்க, ஒரு சில மக்கள் இதெல்லாம் எனக்கு ப முடியாதுன்னு சொல்லி போயிடுறாங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கலியை அழிக்க முடியவில்லை. ஒரு சில மக்கள் என்னதான் கஷ்டம் கொடுத்தாலும் அதை அனுசரிச்சு இருந்துடுறாங்க. சரி, இவங்களை இங்க வச்சு சோதனை பண்ணது பத்தாதுன்னு சொல்லி முட்டபதிக்கு மறு தவசு கொண்டு வர்றாங்க. இரண்டாவது துவையல் தவசு வந்து முட்டபதியில தான் இங்க தேர்வு செஞ்சவங்களை அங்க கூட்டிட்டு வந்து அங்கேயே சோதிக்கிறாங்க. இந்த சமயத்துல ஐயாவுக்கு வந்து போதிய அளவுக்கு எனக்கு வந்து பவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எனக்கு நிறைய விஞ்சை வாங்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இரண்டாவது முறை முட்டபதி கடல், பால்கடல்ல போய் முட்டக முட்டபதியில வந்து மகாவிஷ்ணு நாராய மகாலட்சுமியை சந்திச்சு விஞ்சை வாங்கிக்கிட்டு வர்றாரு. வந்து முதல் முறையா கொடியேற்றம் வந்து சாமி தோப்புல பண்றாரு. இன்னைக்கு தலைமை பதின்னு வழங்கக்கூடிய சாமி தோப்பு பூவண்டன் தோப்புல வந்து பண்றாரு.